சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ராணியக்கா, லட்சுமி அக்கா, பாயசம் எப்படிக்கா இருந்துச்சு? இனிப்பு பரவாயில்லாம இருந்துச்சோ?
நல்லா தாண்டி இருந்துச்சு. எல்லாமே நல்லா பட்டிருந்து சின்ன பொண்ணு, நல்லா இருந்துச்சு. நானும் குடிச்ச சின்ன பொண்ணு, பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சுட்டு நானும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு தான் வந்தேன். நல்லா இருந்துச்சு சின்ன பொண்ணு.
ஆ சரி சரிக்கா. காலையிலேயே மாவா கேட்டு கிடந்தாலும் அதான் வச்சேன். சரி வைக்கும்போது கொஞ்சம் கூட போட்டு வச்சா உங்களுக்குலாம் கொடுக்கலாம் பத்தியில, அதான் கொஞ்சம் கூட வச்சேன்.
பால்வாடி கொண்டு விட்டுட்டே சின்ன பொண்ணு?
ஆ விட்டுட்டேங்க்கா. ஒரே அழுவ கடைன்னு பார்த்த உடனே அந்த ஆளும் மறைஞ்சு நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன். பாவமாக இருக்கு. இருந்தாலும் வீட்டில் வச்சு என்னக்கா செய்ய, நம்மளால பார்த்துக்க முடியல ஒத்தாளா. அது கொஞ்ச நேரம் அழுவாக்கு அப்புறம் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்னா பிள்ளைகளோட விளையாடிட்டு மறந்துடுவா, அவ பாட்டுக்கு இருப்பா. அப்புறம் 3 மணிக்கு போய் கூப்பிட்டு வந்தா போதும். அங்கேயே சோறு போட்டு இந்த முட்டை பாலெல்லாம் கொடுக்காவ, அவ பாட்டுக்கு இருந்துக்கிடுவா.
பாபு வேலைக்கு போயிட்டானா சின்ன பொண்ணு?
ஆ போயிட்டாங்கக்கா, அவியலும் போயிட்டாவ.
ஏன் சின்ன பொண்ணு, எங்க தோட்டத்துல வேலை பார்க்க ரெண்டு பொம்பளை ஆள் வேணும்னு சொன்னேன்ல, யாரையா கேட்டியாட்டி? நானும் எல்லாரையும் கேட்டு கேட்டு பார்க்க யாரும் வர மாட்டேங்க. நீ எதுவும் கேட்டு பார்த்தியா? யாரும் வரேன்னு சொன்னாலா?
ஏக்கா நானும் சொல்லிட்டு தான்க்கா இருக்கேன். இப்போ எல்லா பக்கமும் இந்த வெட்டு கடையெல்லாம் போட்டிருக்காவ பத்திலாம், அதனால எந்த பொம்பளையும் வர மாட்டேங்கிக்கா. சம்பளம் எங்கே கூட தராவளோ அங்கே ஓடிடுது.
லட்சுமி அக்கா, ஏன்க்கா ஏன்ட்ட சொல்லவே இல்லை? நான் வேலை கேட்டு தானக்கா அலையுதேன். ஏன் ஏன்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை உங்க தோட்டத்துக்கு ஆள் வேணும்னு? ஏன்க்கா நான் வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு எதுவும் நினச்சிட்டீங்களோக்கா? ஏட்டி ராணி, என்னட்டி பொஸ்கின்னு இப்படி சொல்லுத? உன்னை போய் நான் அப்படி நினைப்பேனாட்டி? அப்புறம் ஏன்க்கா வேலைக்கு ஆள் தேடி இப்படி ஊரே சொல்லிட்டு அலையுதியே? ஏன்ட்ட ஒரு வார்த்தை சொல்ல நான் வந்து பார்ப்பேன்லக்கா. நான் வேலை இல்லாமல் தானே நிற்கேன். எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தாதான் நல்லா இருக்கும். நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்லக்கா. ராணி, இந்த தோட்டத்து வேலைக்கெல்லாம் நானே போக மாட்டேன் ராணி. நானே போய் சும்மா இருந்து பார்த்துட்டு வந்துடுவேன். ரொம்ப ஆள் இல்லாத கஷ்டத்துக்கு தான் போவேன். உன்னை கொண்டு எப்படி விடுறது? அது என்கிட்ட நீ வேலை பார்க்கும்போது எனக்கு மனசு சங்கடமா இருக்கும்டி. உன்னை நான் அப்படியெல்லாம் பார்க்கல, என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் பார்க்கேன். உன்னை போய் தோட்டத்து வேலைக்கு நான் விடுவேனா ராணி? எனக்கு மனசு சங்கடமா இருக்கும் பார்த்தியா? அதை நான் சொல்லவே கிடையாது. ஏக்கா ஏன்க்கா அப்படி நினைக்கிறிய? திருடுதும் பொய் சொல்லுறது தவிர வேற என்ன வேலைனாலும் செய்யலாம்க்கா. பிச்சையும் எடுக்கக்கூடாது. கை கால் நல்லா இருக்கலக்கா. எந்த வேலை உழைச்சி செஞ்சாலும் தப்பு கிடையாது. சொல்லுங்கக்கா, நாளையிலேருந்து நான் கூட வாரேன். ஐயா வேணாம் ராணி, எனக்கு மனசு தாங்காதும் டி, அப்படிலாம் வராதடி. நான் ஊருக்குள்ளே யார்ட்டையா சொல்லி விடியேன்.
ஆமாம் ராணி அக்கா, லட்சுமி அக்கா இவ்வளோ தூரம் சொல்லுதாவில்ல, அது ஒரு மாதிரி இருக்குங்க. நம்ம கூட இவ்வளோ பழகுனவளை கொண்டு நம்ம வீட்டில் வேலை வைக்கும்போது என்னமோ மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நான் என்ன வீட்டு வேலைக்கே வரேங்க, தோட்டத்தில் தானே சொல்லுதேன். யாட்டி வேணாம் டி. லட்சுமி அக்கா அப்படி சொல்லாதியக்கா. நானும் எல்லார்ட்டையும் வேலைக்கு சொல்லி சொல்லி விடுதேன், ஒன்றும் இப்போதைக்கு கிடைக்க மாட்டேங்கி. வேற வேலை கிடைக்க வரைக்குமாலும் இதை பார்க்கேங்கா. அப்புறம் என்கிட்ட கையில் கொஞ்சம் தான் துட்டு இருக்குது, அது காலியானா என்னக்கா செய்ய? வேற வேலை கிடைக்க வருமாது இது பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வேற வேலை கிடைச்சதுக்கப்புறம் நான் வரல. சங்கடப்படாமல் இப்போதைக்கு இது தாங்கக்கா, எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச உதவியே பெருசு. கடைசி எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கக்கா, இனி எதுவும் கேட்கவே மாட்டேன். ஏட்டி இப்படியெல்லாம் கேட்காதட்டி ராணி, எனக்கு சங்கடமா இருக்கு. உனக்கு இன்னும் வேலை கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கேன். என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி ஒன்று பார்த்துட்டு கொண்டு தோட்டத்தில் வேலை கொடுத்தது எனக்கு கஷ்டமா இருக்குடி. ஆனால் நீ இவ்வளோ தூரம் கேட்கும்போது என்னால் மறுக்கவும் முடிய மாட்டேங்கி. சரி ஒன்று வேணா செய்வோமா, ரெண்டு ஆள் தேவைப்படுது, வா நீயும் நானும் சேர்ந்து வேலை பார்ப்போம்.
ஏக்கா என்னையும் கூட்டிக்கிடுங்க, நானும் துணைக்கு வரேன். நான் ஒத்தையில இங்கேருந்து என்ன செய்ய போறேன்?
சரி சின்ன பொண்ணு, அப்போ வாங்க நம்ம மூணு பேரும் போய் வேலை பார்ப்போம் சின்ன பொண்ணு. ஆனால் எனக்கு துளி கூட மனசே கிடையாது ராணி, உன்னை கொண்டு தோட்டத்தில் வேலை கொடுக்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி மூணு பேரும் சேர்ந்து வேணா வேலை பார்ப்போம் என்னம்மா? அக்கா ஏன்க்கா நீங்கள் அப்படி என்ன நினைப்பீங்களாக்கா வேலைக்காரி மாதிரி? எனக்கு தெரியாதாக்கா உங்களை பற்றி. நான் வேற யாரும் அக்கா உங்களை பற்றி தப்பாக நினைக்க.
எனக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் செஞ்சதே பெருசுக்கா. வேலை கிடையாது பற்றிலக்கா. நான் இந்த தையல் மிஷின் வாங்கினா வீட்டிலேருந்து தைக்கலான்னு பார்க்குறேன். அப்புறம் ஏதாவது ஒரு வேலை, எனக்கு தையல் தான்க்கா நல்லா தெரியும், அதை தான் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த நூல் இதெல்லாம் வாங்கணும்லக்கா. அப்புறம் இந்த வெளியிலையும் தெரியிற மாதிரி வைக்கணும். ஒரு நாலஞ்சு ஜாக்கெட்டு தைச்சு கொடுத்தா தானே ஆள்கார நம்பி கொடுப்பாவ. அதனால கொஞ்ச நாளைக்கு இந்த மிஷின்லாம் வாங்குற வரைக்கும் அதை இதையும் செய்தேன்க்கா. சரி ராணி, உனக்கு நாங்கள் உதவி செய்யாமல் வேற யாரும் செய்வோம். ஆனால் எனக்கு வேற ஏதாவது நல்ல வேலைக்கு ஒன்று விடணும் தாண்டி இருக்கு. அக்கா பரவாயில்லக்கா, நம்ம பிச்சை எடுக்காமல் பொய் சொல்லாமல் என்ன வேலை செஞ்சாலும் அது நல்லதுதான்க்கா. இதில் என்ன கேவலம் இருக்குது? நம்ம பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு உங்கள் தோட்டம் தானே போய் அழகாக சுத்தம் பண்ணிட்டு வரலாம். எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்தை நான் சுத்தம் பண்ண மாட்டேனோ? சரிட்டி ராணி, நீ ஒன்றும் நினைக்கலன்னா வாட்டி.
ஏக்கா, ரெண்டு ஆவாத கழுதையே வருது. வாயை எதுவும் திறந்துடாதியே, தோட்டத்துக்கு வேலைக்கு போறேன்னு எதையும் சொல்லாதே, ஊரே கொண்டு பரப்பி விடும்.
உமாலும் வசந்தியுமா?
ஆமாக்கா, அதுக்கு ரெண்டும் பாக்கியது மாதிரி கிடையாது. அதுகள்கிட்ட எதையாவது போட்டுட்டீங்கன்னு வைங்க, இங்கேருந்து நேரம் உங்கள் மாமியார்கிட்ட போகும், அங்கே போகும், இங்கே போகும், எல்லார்ட்டையும் சொல்லி வைப்பாளுவ. ரெண்டும் ஒன்றத்துக்கும் விளங்காததுங்க.
சரிட்டி சின்ன பொண்ணு, நான் ஒன்றும் சொல்லலை.
லட்சுமி அக்கா, நீங்களும் ஒன்றும் சொல்லாதியக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு. எக்கா லட்சுமி அக்கா, ராணி அக்கா, சின்ன பொண்ணு எல்லாம் காலையிலேயே கூட்டா உட்காந்தாச்சு போல. ஆமாம்மா வசந்தி, வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அந்தால வந்து இருந்தாச்சு. அப்படியாக்கா, பிள்ளைலாம் பள்ளியோடம் போயிட்டோ? ஆ போயாச்சுமா. அக்கா, இன்னும் பிரைவேட் பள்ளியோடத்துலயாக்கா படிக்க வைக்கிறியே? ஆமாட்டி, அங்கே தான் போறாவ. ஏங்க்கா இப்போதான் துட்டு கிடையாதுல்ல, முன்ன மாதிரி என்ன இப்போ வசதியாக இருக்கு. பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் பள்ளியோடத்துல அனுப்ப வேண்டியதானக்கா. அங்கே என்ன காசும் கட்ட வேண்டாம், ஒன்றும் கட்ட வேண்டாம். நீங்கள் படிக்க கஷ்டத்துக்கு எதுக்கு இப்போ பிரைவேட் பள்ளியோடத்துல எல்லாம் படிக்க வைக்கியே?
ஏன் காசு இல்லைன்னு உன்ட்டே வந்து துட்டு கேட்டாவ? இல்லை நீ ஏதும் பாவப்பட்டு எதுவும் கொண்டு வந்து தர போறியா பிள்ளைகளுக்கு பீஸ் கட்ட? அவிய எங்கே படிக்க வச்சா உனக்கு என்ன?
இல்லை சின்ன பொண்ணு, அவிய தானே கஷ்டப்படுவாவ, அதான் சொன்னேன்.
அவிய பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கணும்னு அவியலுக்கு தெரியும், உனக்கு நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இல்லை வசந்தி, இத்தனை நாள் பிரைவேட் பள்ளிக்கூடத்துல தான் படித்தாளுவ. திடீர்னு கொண்டு வேற பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சா அவளுக்கு மனசு எதுவும் சங்கடப்படுவாளுவல்ல. நம்ம அம்மனால ஒன்றும் முடியல போல, அதான் கொண்டு விட்டுட்டாவன்னு. அங்கே இருக்கும்போது மட்டும் அந்த ஆள் அந்த பொம்பளையுமா எனக்கு துட்டு தந்தாவ. நான் தான் அங்கே இங்கேயும் வேலை பார்த்து அது கிடைக்கிற துட்டெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்து பீஸாக கொடுப்பேன். அப்போ அப்பப்போ ஏதாவது செலவுக்குன்னு துட்டு தருவான். அதுலேருந்து கொஞ்சம் நஞ்சம் எடுத்து வச்சு இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். இப்போ என்ன குறைஞ்சிட்டு போயிட போகுது? ஏதோ ஒரு வேலை பார்த்து நான் கொடுத்துருவேன்டி. அவளுக்கு படிக்கிறக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பாடாப்படுதேன். அப்படியாக்கா? சரி சரிக்கா. ஏன் காலையில் உங்க ரெண்டு பேருக்கு வேலை இல்லையா? மச்சான் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி காலையில ரோட்ல இறங்கிட்டியே. லட்சுமி அக்கா இப்போதான்க்கா முடிச்சோம், அந்த ஆளை வெளியில வருவோம்னு வந்தோம். ஆ சரிம்மா, போங்க போங்க. இன்னும் ஊருக்குள்ள யார் யார் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. ஏக்கா எங்களுக்கு என்ன அதுவா வேலை, சும்மா வெளியில வந்தோங்க.
ஊர் அலசரக்குனே வீட்டை விட்டு வெளியே வருவாளுவ, கேட்டால் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பாளுவ.
சரிக்கா, இந்த கீதாலும் பாத்திமாலும் இந்த குழு துட்டுக்கு ஆள் தேடிட்டு இருந்தாலும்ல, அதை பத்தி போய் கேட்டு வாரோம்க்கா.
போமா போ, மகராசியா போயிட்டு வா. ரெண்டும் போறது பாரு, ஊருக்குள்ள யாரா கிடப்பாவோ வம்பிழுக்கிறதுக்குன்னு அலையுதுக்கா. குழுவுல இதுக்கு ரெண்டையும் சேர்க்கவே கூடாதுன்னு அந்த கீதா சொல்லிட்டாடக்கா. போன வாட்டி சேர்த்து துட்டே தரல, பையனு கட்டலைன்னு கிடந்தா. இந்த வாட்டியும் துட்டு கேட்க போவாதுங்க பாரு, கொஞ்சம் கூட மான ரோசமே இருக்க மாட்டேங்கிக்கா.
என்னையும் கீதா கேட்டிருந்தா சின்ன பொண்ணு குழு துட்டுக்கு வேலை இருந்துச்சுன்னா நான் தைரியமாக சேருவேன். வேலை இல்லாமல் சேர்ந்து என்ன பண்ணுறது?
ஏதோ ஒன்று பார்க்கலாம் ராணி, எதையும் நினச்சி சங்கடப்படாத. இப்போதைக்கு வா, நம்ம தோட்டத்துலேயே வேலை பார்ப்போம். நாங்கள் வேலை பார்த்துட்டு இவியட்டையும் சொல்லி வைக்க, நானும் கேட்க என்னட்டி? ஆ சரிக்கா. கடவுள் எனக்கு என்னென்னமோ கஷ்டம் கொடுத்தாலும் எனக்குன்னு ரெண்டு வர மாதிரி ரெண்டு பிள்ளையில கொடுத்துருக்காவக்கா. என்ன அழகா போகுது தெரியுமாக்கா? காலையிலேருந்து எதுவும் பண்டம் வாங்குறது காசு வேணுமான்னு கேட்டால் கூட ரெண்டும் வேணான்ட்டு சொல்லிடுச்சுக்கா. அம்மா கஷ்டப்படுதுன்னு நினச்சிச்சோ என்ன நினச்சுன்னு தெரியல, ரெண்டும் துட்டே வாங்காமல் போயிட்டுக்காக்கா. இதை விட உனக்கு என்ன ராணி வேணும்? ஆமாக்கா, இந்த பிள்ளைகளை மட்டும் எப்படியாவது நல்லபடியாக பார்த்துக்கிடணும்க்கா. நமக்கு அண்ணன் தம்பி இருந்தால் நல்லா பார்த்துருப்பானே, நம்ம அப்பா இருந்தால் நல்லா பார்த்துருப்பாரேன்னு நினச்சிடக்கூடாதுக்கா. என் வயிற்றுல இருந்தால் பாருக்கா, ஒரு ஆம்பளை பிள்ளை கூட பிறக்காம போயிட்டு. என்னத்துக்கிட்டே ஆம்பளை பிள்ளை? இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளைல தான் குடியும் கும்மாளமாக சுற்றிட்டு கிடக்கு. பொம்பளை பிள்ளை நாளைக்கு உடம்பு சரியில்லாமல் கீழே கிடந்து ஒரு கிளாஸ் தண்ணியாவது மொண்டு தரும். ஆம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை தான் வரமே.
ஏட்டி மல்லியா, காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ? சோறு எதுவும் பொங்கினியாட்டி?
எக்கா எல்லாம் பார்த்து வச்சுட்டு தாங்க்கா வந்தேன். எக்கா இந்த முனியம்மாவை அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை என்னக்கா?
அவள்லாம் ஒரு பொம்பளையாட்டி, அவ முகரையெல்லாம் முழிக்கலாமா இதுக்கப்புறம்? அன்னைக்கு அந்த சண்டை போட்டக்கப்புறம் அவன் முகரையிலே நான் முழிக்கலட்டி. எந்த ஆளை போய் தொலைஞ்சால போட்டவ. அவள்லாம் ஒரு பொம்பளை, ஒத்த மருமகளை ரோட்டில் விரட்டி விட்டு அவளும் திரியுதா பத்தியா? வீட்டை விட்டு வெளியே விரட்டினதும் பரவாயில்ல, ஊர்ல இருக்கவ யாரும் உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்க. அப்ப அவக்கு என்ன ஒரு கெட்டனம் பத்தியா? அவள் ஒரு மவளை பெத்தவ தானே, அவள்லாம் ஒரு பொம்பளைன்னு வேற அலையா ஊருக்குள்ள. அவ பேரை கேட்டாலே எனக்கு கோவம் தலை வரைக்கும் வருதுட்டி.
என்னக்கா செய்ய, நம்ம கூட பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படி தான் அது இதுன்னு எதையாவது ராணியை பற்றி குறை சொல்லிகிட்டே தான் கிடக்கும். என்னத்தை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது, நம்ம பழகின பழக்கம்னு பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ தூரம் ஆனக்கப்புறம் நம்ம என்ன செய்ய? ஆனால் பேசாமல் இருக்கவும் ஒரு மாதிரி இருக்குக்கா.
என்னத்தை போட்டு ஒரு மாதிரி? அவ என்ன நல்ல பொம்பளையா? அவள்கிட்ட கோவச்சிட்டு இருக்கோம். அவள்லாம் ஒரு பொம்பளை, அவள்கிட்ட பேசாமல் இருக்கதாம்ட்டி நல்லது. நமக்கும் நல்ல புத்தி வரும். அவள் மாதிரி பொம்பளைகிட்ட பேசிட்டு இருந்தோன்னு வை, நமக்கும் கெட்ட புத்தி தான் வரும். அந்த ரெண்டு பொட்டை பிள்ளையில பார்த்தா யாருக்காவது விரட்ட தோண மாட்டி. நேத்தெல்லாம் என் வீட்டில் வந்து ராத்திரி கிடந்துட்டு என்ன அழகு போல விளையாட தெரியுமா? என் வீட்டுக்காரர்கிட்ட அண்ணன் என்ன அழகா விளையாட தெரியுமா? அவைகளும் பேத்தி பேத்தின்ட்டு விடவே மனசில்ல அவியலுக்கு. அந்த பிள்ளையில பார்த்துட்டு அவியலுக்கு விட மனசே கிடையாது தெரியுமா? அந்நேரத்தில் காப்பியை போட சொல்லி போய் கடையில் வடை வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லி தான் விட்டாவ. அப்பயே ராணி கூப்பிடலைன்னா அந்த பிள்ளையில அங்கேயே தூங்க விட்டுருப்போம். ராணி கூப்பிட்ட உடனே தான் தாட்டி விட்டோம். என்ன அறிவா பேசுது தெரியுமா? அந்த பிள்ளை இத்தனை கஷ்டத்துல அந்த பிள்ளையில என்ன அழகா வளர்த்துருக்கா தெரியுமா? அந்த பிள்ளையில நம்ம நினைச்சாவது அவ கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம்லட்டி. அந்த பிள்ளைகளையும் சேத்துல ரோட்ல விரட்டி விட்டுருக்கா. அதுக்கு எங்க சாப்பிடு எங்க போகணும்னு ஏதாவது யோசிச்சிருக்காளான்னு பாரு.
சில பேர் அப்படிதான்க்கா, மனசாட்சியே கிடையாது, கல் மாதிரி இருப்பாவ. மற்றவைக்கெல்லாம் அப்படியே வலிஞ்சு வலிஞ்சு பேசுவாவ. அவிய வீடுன்னு வரும்போது அதை பார்க்க மாட்டாவ. பொண்ணுங்களுக்கு பொண்ணு தாங்க கெடுதியே.
என்னத்தை சொல்லமா, இவெல்லாம் ஒரு பொம்பளை. ஏட்டி மாமியாருன்னு சொல்லவதான் ஞாபகம் வருது. ஓ மக எப்படி இருக்கா? ஓ மகளோட மாமியார் அடங்கிட்டாளா? மாசமாகல மாசமாகலன்னு பிள்ளைய போட்டு பாடா படுத்துனா இப்போ மாசமானக்கப்புறமா நல்லா பாத்துக்கிறியாளா?
நல்லா தான் பார்த்துக்கிடான்னு சொல்லுதாக்கா, என்னன்னு தெரியலை, போய் பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு நேரம் நான் சங்கடப்படுவேன்னு நினச்சிட்டும் ஒரு உண்மையும் சொல்ல மாட்டா. பிள்ளைக்கு வேற ஒரே வாந்தி மயக்கமாக கிடக்கான், எந்திரிச்சு நிற்க கூட முடியலன்னு சொன்னா. என்ன செய்தாலோ எது செய்தாலோ.
ஏட்டி போய் வளகாப்பை போட்டு கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
இப்போதாங்க்கா 55 நாள் ஆகுது, அதுக்குள்ளே எப்படி கூப்பிட்டு வர முடியும்? ஒரு 5 மாதத்துலேயே கூட்டிகிட்டு வந்துடலான்னு இருக்கேங்க. அவைய மாமியாரும் சரி கிடையாதா, பிள்ளைக்கு வேற தலை சுத்தல் வாந்தி ரொம்ப இருக்கான். அப்போ நம்ம அங்கே விட்டு என்ன செய்ய, ஒரு 5 மாதத்தில் போய் வளகாப்பு போட்டு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கேன். அப்புறம் புள்ள பிறந்து ஒரு 6-7 மாதம் கழிச்சு விட்டா போதும்.
ஆமாட்டி, இவளுக்கு மாதிரி பொம்பளைகிட்ட விடக்கூடாது. மாசமா இருக்கும்போது அவ சந்தோஷமா சிரிச்சு இருந்தால் தான் பிள்ளையும் நல்லா இருக்கும். இல்லைன்னா பிறக்க பிள்ளையும் அதே மனசு சங்கடத்தோட தானே பிறக்கும். கூட்டிட்டு வந்து இங்கே வை, நம்ம இத்தனை பேர் இருக்கோம்ல, பார்த்துக்கிட மாட்டோமோ?
எனக்கெல்லாம் பிள்ளை இல்லாததுக்கு பிள்ளைகளை பார்த்தா என்ன ஆசையாக இருக்குது தெரியுமாட்டி. ஆனால் இருக்கிறவளுக்கு இப்படி பாடா படுத்தியாளுக. என் மையனும் உயிரோட இருந்து ஒரு மருமக வந்திருந்தான் வைவேன், அவளை என்ன அழகாக பார்த்துருப்பேன் தெரியுமா? எனக்கு தான் இந்த குடுப்பனை இல்லாமல் போயிட்டு இப்படி கஷ்டப்படுத்துறவளுக்குலாம் இருக்குது. நல்லா நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு இல்லை பத்தியா? இதுதான் கடவுளோட விளையாட்டு.
விடுங்க ருக்காக்கா, அதான் ராணி இருக்குல்ல, ராணியை நல்லபடியாக பார்த்துக்கிடுங்க. உங்கள் மனசுலாம் யாருக்கு வரும் இந்த காலத்தில்? 10 ரூபா கொடுத்தாலும் கணக்கு பார்க்குற உலகத்தில் இப்போ நீங்கள் வீடே சும்மா பிள்ளைக்கு கொடுத்துருக்கீங்க, அந்த பிள்ளைகளையும் நல்லா பார்த்துக்கிடிய. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன புண்ணியம் வேணும்? இது போதுங்க்கா. நீங்கள் இப்போ செஞ்சிருக்கிறது எவ்வளோ பெரிய உதவி தெரியுமா? அவள் என்னைக்கும் மறக்க மாட்டா உங்களை. நானும் உங்களை பேசும்போதெல்லாம் என்னமோன்னு நினச்சேங்க்கா. ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய காரியம் செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த காலத்தில் யாருக்கா அப்படி இருக்கா? கூட பிறந்தவங்களுக்கே 10 ரூபா கொடுக்க யோசிக்காவ. நீங்கள் இவ்வளோ பெரிய வீட்டை அந்த பிள்ளைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு தெரியல. இதுக்கு மேலே என்ன நல்லது செய்யணும்?
ஏதோ டீம் இல்லையா, நம்மளால முடிஞ்சது. அந்த பிள்ளைகளை அப்படி தவிச்சு நிற்கும் போது நமக்கு விட்டுட்டு இருக்க மனசு வர மாட்டேங்குது பத்தியா? அவ வந்து என்கிட்ட கேட்கும் போதே மனசு எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சுடி. பாவம் போல வந்து கேட்டா, ஏம்மா உங்கள் வீட்டை தருவியில நான் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கிறேன், வாடகை தாரேன்னா. நான் துட்டு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன் டி. அவள்கிட்ட துட்டு வாங்கினா என் கையை அழுவி தான் போகும். அவள் படுற கஷ்டத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. பிள்ளைகளையும் வெளி ஸ்கூலில் தான் படிக்க வைக்க போல, இந்த அரசாங்க பள்ளியோட ஒன்றும் இல்லை போல. காலையில் யூனிஃபார்ம் பார்த்தேன்.
என்ன செய்வாளோ ஏது செய்வாளோ பள்ளிக்கூடத்துக்கு காசு கொடுக்க.
பிள்ளைகள் காலையில் இந்த முருகன் இருக்கான்ல லட்சுமி வீட்டுக்காரு, அவன் தான் கொண்டு விட்டான் பள்ளிக்கூடத்துக்கு.
அப்படியா? அப்போ என்ன செய்ய, யாராவது ஒருத்தர் கொண்டு விட்டு தானே ஆகணும். நீங்கள் சோறெல்லாம் வச்சிலாக்கா?
காலையில எல்லாம் வச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ரெண்டு பேருக்கும் சுகர் இருக்கா, அந்த காலையில சாப்பிட்டு மாத்திரையும் போட்டு வந்தாச்சு. நீ என்ன வேலை, மதியம் சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு போனால் போதும். கோழியெல்லாம் திறந்து விட்டு இறையெல்லி போட்டிருக்கேன், நீ சாயங்காலம் போய் அடைச்சா போதும்.
ஆ சரி சரிக்கா.